சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் தானந்தர் அருளிய துல்லிய ஆசினூல் 28/2/2024 புதன்கிழமை. ஞான குருவே அரங்கா வாழ்க, ஞானிகளை உருவாக்க வந்த ஞான தேசிகா வாழ்க வாழ்க, ஞானமதில் உன் பெருமை கூறி கூறிய துல்லிய ஆசிதனை குறைவில்லா சோபகிருது சாழ்த்திங்கள் தெரிவிக்க மூவையோர் திகதி புந்திவாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் 16ஆம் நாள் 28/2/2024 புதன்கிழமை. தேசிகனும் கேட்க தானந்தர் யானும் யானும் உலக நலமுற உரைப்பேன் உண்மைப்பட தரும வழி காட்டும் தானவான் அரங்கன் நெறி தயவு நெறியாக இருக்கவே இருக்கவே கலியுக மக்கள் ஏற்று ஞான வழி வருக. வருத்தங்கள் அனைத்தும் விலகி வந்தடையும் உயர்வு நலன்கள் நலமுற ஆரோக்கிய பலமும் நாட்டிட மேலவர் தொடர்புடன் வளமுற பொருள் பலமும் வள்ளல் தன்மையும் பெருகி பெருகிய அரங்கன் தருமத்தில் பெருமளவில் உதவி செய்து முருகப்பெருமான் மேலான முழுமை தரும் வழிபாட்டை செய்து செய்துமே அரங்க மகானின் சீடர்களாக உலகோர் அடையாளம் ஐயமர கொண்டு வருக. அனைவருக்கும் சித்திகள் கூடி கூடிய அரங்கன் உருவாக்கிய குறைவில்லா சத்திய ஜோதி அமைப்பு வழி நாடிய ஆன்மீக அரசியல் களம் நானிலத்தில் அரங்கன் சீடர்கள் சீடர்கள் கண்டு நல்ல தலைமை சித்திமிகு ஞானிகள் ஆசி பெற்ற இடரில்லா மேலவர்கள் சேர இயம்பிடுவேன் ஞான சபை அமைத்து அமைத்து அரங்கன் விரும்பும் ஆளுமை ஞான வழி கண்டு நேமமுடன் ஞான யுக மாற்றம் நில உலகம் காணக்கூடும். கூடவே ஞானிகள் வெளிப்பட குருபரன் தலைமை கண்டிட நாடெங்கும் ஞானிகள் ஆட்சி ஞான ஆட்சியாக மலரும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.